தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது பிலிப்புவோடு கூட பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறதை இங்கே வேதத்திலே நாங்கள் பார்க்க முடியும். பிலிப்புவை பார்த்து நீ அங்கே போ, அந்த ஊழியத்தை செய் என்று பரிசுத்த ஆவியானவர் பேசுவதை இங்கே பார்க்க முடியும். அதே ஆவியானவர் இந்த நாளும் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் எங்களோடும் கூட பிலிப்புவோடு பேசினது போல பேசுவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். அவர் மாறல்ல. ஆனா இந்த நாட்கள்ல அவருடைய சத்தத்தை, அவருடைய உணர்த்துதலை, அவருடைய கண்டித்தலை எங்களால புரிந்து கொள்ள முடியல, விளங்கி கொள்ள முடியல, கேட்க முடியவில்லை என்றால் காரணம் நானும் நீங்களும் தான். எந்த ஒரு மனுஷனாய் இருந்தாலும் வேதத்தை தேடி தியானித்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிலே உணர்வடைந்து வாசிக்கிற வசனங்கள், ஆண்டவர் சொல்லுகிற வசனங்கள் உணர்வடைந்து அதிலே வாழும்போது ஆவியானவர் உடைய சத்தத்தை கேட்க முடியும். அவர் பேசும்போது உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய கட்டளைகளை அறிந்து கொள்ள முடியும், கேட்க முடியும், அவருக்காக வாழ முடியும். அப்ப இந்த நாளும் தேவ சமூகத்துல வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க, அதை தேட தியானிக்க, அதை நேசிக்க, அதிலே உணர்வடைந்து வாழ தொடர்ந்தும் பரிசுத்த ஆவியானவரான தெய்வம் எங்களை கிருபை செய்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.